பணம் செலவழிக்க யோசிக்க கூடாதுன்னு சொல்ற 4 விஷயம் இது. இது எல்லாத்தையும் பாருங்க. அப்போ நீங்க எங்க தப்பு பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும். முதலாவது சாப்பாடு. நல்ல சாப்பாடு சாப்பிட்டா உடம்புல தெம்பு இருக்கும். நாள் பூரா வேலை செய்யறதுக்கு எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நோய் நொடி வர்றது கம்மியாகும். இது லாங் டேர்ம் சேமிப்பு மாதிரி. சாப்பாடுல பணம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னா, சாப்பாடு கம்மியா சாப்பிடக்கூடாது, தரம் இல்லாத மலிவான பொருளை வாங்கக்கூடாது, உடம்ப கெடுக்கிற ஜங்க் ஃபுட் மாதிரி மலிவான விஷயத்தை வாங்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஆனா சாப்பாட்டு செலவை குறைக்க சில வழிகள் இருக்கு. வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது, சீசன்ல கிடைக்கிற காய்கறிகள் பழங்கள் யூஸ் பண்றதுன்னு பண்ணலாம். மளிகை சாமான்கள்ல எப்படி செலவு பண்ணாம இருக்கிறது, சாப்பாடு திட்டம் போடுறதுன்னு நிறைய வீடியோக்கள் யூடியூப்ல இருக்கு. ரெண்டாவது விஷயம் சாப்பாடு சம்பந்தப்பட்டது தான். அது என்னன்னா ஆரோக்கியம். நல்ல சாப்பாடு சாப்பிட்றதும் ஆரோக்கியத்துல முதலீடு பண்ற மாதிரி தான். ஆனா ஆரோக்கியம்ங்கிறது அதை விட பெருசு. நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கலாம், நல்ல வீடு இல்லை கார் இருக்கலாம், ஆனா உடம்பு சரியில்லைன்னா இது எல்லாம் வேஸ்ட். உடம்ப பாத்துக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான விஷயங்கள் இருக்கு. உடற்பயிற்சி செய்யறது மாதிரி. அதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணணும்னு இல்லை. ஆனா சில விஷயத்துக்கு பணம் தேவைப்படும். உதாரணத்துக்கு நல்ல தூக்கம் வர நல்ல மெத்தை, வேலை செய்யறப்போ முதுகு வலிக்காம இருக்க நல்ல சேர், தண்ணி சுத்திகரிக்கிற மெஷின், உடம்பு செக்கப் பண்ணிக்கிறது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் காசு செலவாகும். உங்க ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்க என்ன பண்ணணுமோ அதுக்கு பணம் செலவு பண்ண யோசிக்காதீங்க. உடம்ப நல்லா வச்சுக்க செலவு பண்ணாம இருக்காதீங்க. மூணாவது, நம்ம பணம் சேர்க்கக்கூடாத விஷயம் என்னன்னா வேலைக்கு பயன்படுற கருவிகள். வருஷக்கணக்கில் உழைக்கிற நல்ல கருவியில பணம் போடுறது நல்லது. சீக்கிரமே போயிடும்னு மலிவான பொருள் வாங்கி அடிக்கடி மாத்துறது வேஸ்ட். ஒரு நல்ல கருவி வருஷக்கணக்கில் வரும். நல்ல சாஃப்ட்வேர், நல்ல கம்ப்யூட்டர், இல்லை நீங்க மெக்கானிக்னா நல்ல டூல்ஸ், இதெல்லாம் உங்க வேலை சுலபமாக்குறது மட்டும் இல்லாம நிறைய வேலை செய்ய வைக்கவும், நேரத்தை மிச்சப்படுத்தவும், அதனால அதிக பணம் சம்பாதிக்கவும் உதவும். அதனால வேலை கருவிகள்ல பணம் சேர்க்க நினைக்காதீங்க, அது ஒரு நல்ல முதலீடு. நாலாவது, நம்ம பணம் சேர்க்க கூடாத விஷயம் பாதுகாப்பு. ஏன்னா நம்ம பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். பழைய டயர் வச்சு வண்டி ஓட்டுனா வண்டி கவுந்துரும். அப்புறம் கஷ்டப்படுறதை விட புது டயர் மாத்துறது நல்லது. மட்டமான பைப் போட்டா வீடு நாசமா போயிடும். வீடு கட்டும்போது நல்ல பொருள் போட்டா பின்னாடி பிரச்சனை இல்லை. கொஞ்சம் காசு மிச்சம் பண்ணலான்னு மட்டமான பொருள் போட்டா அப்புறம் ரிப்பேர்னு செலவு வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு செலவு பண்ண பயப்படாதீங்க. கார் ரிப்பேரா இருந்தாலும் சரி, வீட்டு ரிப்பேரா இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் போடுறதா இருந்தாலும் சரி, நல்லதா பண்ணுங்க. இப்ப கொஞ்சம் செலவு பண்ணாம விட்டா அப்புறம் ரொம்ப செலவு பண்ண வேண்டியிருக்கும். காசு கூட திருப்பி எடுத்துக்கலாம். ஆனா உடம்புக்கும் உயிருக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா திரும்ப கிடைக்காது. இப்போதைக்கு இது போதும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த தடவை பார்ப்போம்.